அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கே. நாம் இப்போ பிளவுஸ் நபருக்கு எப்படி அளவெடுக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். நபரின் மார்பு சுற்றளவு எடுக்கிறதுக்கு முன்னாடி கைக்குழி பகுதியில் இன்ச்சு டேப்பை இப்படி திருப்பி வச்சுக்கலாம். கைக்குழி பகுதியில் அளவெடுக்கிறோம். அகலம் முப்பத்தி மூணு இன்ச்சு. முப்பத்தி அஞ்சு இன்ச்சு. டைட்டாகவும் எடுக்கக்கூடாது, லூஸாகவும் எடுக்கக்கூடாது, கரெக்டாக எடுக்கணும். நாம் ஏன் இந்த அகலத்தை இந்த அகலத்தை எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த அகலம் எடுத்து நாம் துணி தைச்சோம்னா கைக்குழி பகுதி சின்னதாக இருக்கிறதுனால இதில் லூஸாக இருக்கும், கைக்குழி பகுதியில் லூஸாக இருக்கும். இந்த பகுதியை அளவெடுத்து இது இந்த அளவை மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கப் சைஸ் பகுதியில் டைட்டாக இருக்கும். அதனால தான் ரெண்டு அளவையும் தனித்தனியாக எடுத்துக்கிறோம். அப்புறம் இந்த பாட்டம் அகலம் எடுக்கிறோம். இது தைக்கும் போது தான் யூஸ் ஆகும். இருபத்தி ஒன்பதே கால் இன்ச்சு. அது நாம இருபத்தி ஒன்பதரை அப்படி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த முப்பத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பதரைய லெஸ் பண்றோம். முப்பத்தி அஞ்சு இன்ச்சிலிருந்து இருபத்தி ஒன்பதரைய லெஸ் பண்ணி கிடைக்கிற அளவு அஞ்சரை இன்ச்சு. இந்த அஞ்சரை இன்ச்சில் பேக் சைட் டாட்காக ஒன்றரை இன்ச்சு லெஸ் பண்ணிக்கிறோம். மிச்சம் இருக்கிற அளவு நாலு இன்ச்சு. நாலு இன்ச்சில் நான்கில் ஒரு பகுதி ஒரு இன்ச்சு, டாட்டோட அகலம் ஒரு இன்ச்சு. மொத்த உயரம் மொத்த உயரம் எடுக்கும்போது ஷோல்டரில் இன்ச்சு டேப் வச்சுக்கணும். இந்த கையை லைட்டாக அப்படியே தூக்கிக்கணும். தூக்கிக்கிட்டு இதோட அடிப்பகுதி வரைக்கும் எடுத்துட்டு, மார்பு சுற்றளவுன்னு அடிப்பகுதி வரைக்கும் எடுத்துட்டு இந்த அளவு பதினாலரை இன்ச்சு. பட்டி மேல் உயரம் பதினாலரை இன்ச்சு. இதுக்கு கூட ஒன்றரை இன்ச்சு அல்லது ஒன்னே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்றோம். நாம் இன்னைக்கு ஒன்னே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்றோம். ப்ளஸ் பண்ணி கிடைக்கிற அளவு தான் மொத்த உயரம் பதினாறே கால் இன்ச்சு. அப்போ நாம பட்டி உயரம் ஒன்னே முக்கால் எடுத்துக்கிறோம்.
கமா போட்டு கழுத்து பகுதிக்கு வரும்போது அரை இன்ச்சிலிருந்து முக்கால் இன்ச்சு வரைக்கும் அதிகமாக இருக்கணும். நாம முக்கால் இன்ச்சு அதிகமாக்கி ரெண்டரை இன்ச்சு எடுத்துக்கிறோம். முன் கழுத்து உயரம் அதே மாதிரி தான் ஷோல்டரில் இன்ச்சு டேப் வச்சுட்டு நாம் நார்மலாக போடக்கூடிய ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். நார்மலாக போடக்கூடிய ட்ரெஸ்ஸோட கழுத்து எந்த அளவுக்கு இருக்குதுன்னா இதில் வந்து ஆறு இன்ச்சில் இருக்குது. இதில் இருந்து அரை இன்ச்சு அல்லது முக்கால் இன்ச்சு அதிகமாக இருக்கணும். ஆறரை இன்ச்சுக்கு கழுத்து உயரம் எடுத்துக்கிறேன். கழுத்து கீழ் உயரம் அப்படிங்கிறது நம்ம ஆறரை இன்ச்சு எதில் எடுத்தோமோ அதில் இன்ச்சு டேப் வச்சு நமக்கு பிளவுஸ் எந்த இடத்துல முடியணுமோ அந்த இடத்துல நாம் இன்ச்சு டேப் வைக்கிறோம். ஆறரை இன்ச்சு. இந்த ஆறரை இன்ச்சில் இருந்து நம்மளோட பட்டி உயரமான ரெண்டே கால் இன்ச்சு லெஸ் பண்ணி கிடைக்கிற அளவு நாலே கால் இன்ச்சு. கழுத்து கீழ் உயரம் நாலே கால் பிளஸ் ஒன்று தையலுக்காக எடுத்துப்போம். கைக்குழி கீழ் உயரம் எப்படி எடுக்கிறதுன்னு நான் அப்புறம் சொல்லித்தரேன். கைக்குழி சுற்றளவு இன்ச்சு டேப்பை இப்படி வச்சுக்கிறோம். இது மாதிரி கரெக்டாக எடுத்துக்கிறோம். கரெக்டாக எடுத்து கிடைக்கிற அளவு பதினஞ்சரை இன்ச்சு. இதுக்கு கூட முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி பதினாறே கால் எடுத்துக்கிறோம். அதில் பாதி அளவான எயிட் பாயிண்ட் ஒன் மார்க் பண்ணிக்கிறோம். கை நீளம் ஆறு இன்ச்சு. கை நீளம் எந்த இடத்துல எடுக்கிறோமோ அந்த இடத்துல தான் கை கீழ் சுற்றளவு எடுத்துக்கிறோம். கை கீழ் சுற்றளவு எடுக்கும்போது அதே இடத்துல தான் எடுத்துக்கணும். கை கீழ் சுற்றளவு கரெக்டாக எடுத்துக்கிறோம். பன்னிரெண்டு இன்ச்சு. ஷோல்டர் ஷோல்டர் எடுக்கும்போது கழுத்து ரொம்ப ஓரமாக எடுக்கக்கூடாது. பிரேசியர்லேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த பக்கமாக எடுத்துக்கணும். கழுத்து பகுதியில் எடுத்துக்கணும். எடுத்து ஷோல்டரில் தனிவாக எடுக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தான் எடுக்கணும். ஷோல்டர் ரெண்டரை இன்ச்சு, தையலோட சேர்த்து மூணு இன்ச்சு. கை கீழ் சுற்றளவும் இந்த கீழ் சுற்றளவும் நமக்கு தைக்கும் போது தான் யூஸ் ஆகும். அகலம் மார்பு சுற்றளவு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு. இதில் நான்கில் ஒரு பகுதி எட்டே முக்கால் இன்ச்சுக்கு கூட ஃப்ரீ சைஸுக்காக முக்கால் இன்ச்சு, தையலுக்காக ஒரு இன்ச்சு சேர்த்து பத்தரை இன்ச்சு அகலம் எடுத்துக்கிறோம். உயரம் மொத்த உயரம் பதினாறே கால் இன்ச்சு. இதுக்கு கூட ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணி பதினேழே கால் இன்ச்சு உயரம் எடுக்கிறோம். கழுத்து அகலம் மார்பு சுற்றளவில் பனிரெண்டில் ஒரு பகுதியான டூ பாயிண்ட் நைன் இன்ச்சுக்கு கழுத்து அகலம் எடுத்துக்கிறோம். ஷோல்டர் மூணு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு, அரை இன்ச்சு தையலோட சேர்த்து மூணு இன்ச்சு. முன் கழுத்து உயரம் ஆறு இன்ச்சு, ஆறரை இன்ச்சு. பாக்ஸ் வரைஞ்சி வளைவு வரைஞ்சிக்கலாம். இந்த கார்னர்ல இருந்து அரை இன்ச்சு மட்டும் எடுத்துக்கிறோம். வளைவு வரைஞ்சிக்கிறோம். முன்கழுத்து கொஞ்சம் விரிவாகவே இருக்கும். கைக்குழி சுற்றளவு எயிட் பாயிண்ட் ஒன். இந்த எயிட் பாயிண்ட் ஒன் நம்ம வளைவு வரையும் போது இது வந்து தையலுக்கான ஒரு இன்ச்சு. தையலுக்கு முன்னாடி எயிட் பாயிண்ட் ஒன் வரணும். நீங்க வளைவு வரைஞ்சிட்டு தான் செக் பண்ணணும். அஞ்சரை இன்ச்சில் வளைவு வரையலாம். வளைவு வரைஞ்சிட்டு அந்த எயிட் பாயிண்ட் ஒன்க்கு டிஃபரெண்ட் இருந்ததுன்னா நாம அளவை சேஞ்ச் பண்ணிக்கணும்.
இந்த கார்னர்ல இருந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி வளைவு வரைகிறோம். இந்த சைடில் ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி அந்த வளைவை முடிச்சிடும். இந்த வளைவை நாம அளந்து பார்க்குறோம். எயிட் பாயிண்ட் ஒன் கரெக்டாக வரும். கழுத்து கீழ் உயரம் நாலே கால் இன்ச்சு, தையலுக்காக ஒரு இன்ச்சு சேர்த்து அஞ்சே கால் இன்ச்சு எடுக்கிறோம். பட்டி உயரம் ரெண்டரை இன்ச்சுக்கு கூட தையலுக்காக ஒரு இன்ச்சு சேர்த்து மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோம். பட்டி மேல் உயரம் பதினாலரை இன்ச்சுக்கு கூட அரை இன்ச்சு சேர்த்து தையலுக்காக சேர்த்து பதினஞ்சு இன்ச்சு எடுத்துக்கிறோம். இதுல நமக்குள்ள பட்டிக்கோட பட்டியோட அளவான ஒன்னே முக்கால் இன்ச்சு தையலுக்கான அரை இன்ச்சும் சேர்த்து ரெண்டே கால் இன்ச்சு இருக்கும். கைக்குழி கீழ் உயரம் எப்படி எடுக்கணும்னா, பின் உயரம் எப்படி எடுக்கிறோம்னா இன்ச்சு டேப்பை ஷோல்டர்ல வைக்கிறோம். இந்த பிரேசியர் போடுற அளவை அப்படியே எடுத்துக்கிறோம். பன்னிரெண்டு இன்ச்சு, இதுக்கு கூட ஒரு இன்ச்சு ஹைட்டா எடுத்துக்கிறோம். மொத்த உயரம் பதினாறே கால் இன்ச்சு, பின் உயரம் பதிமூணு பதிமூணு இன்ச்சு, லெஸ் பண்ணி கிடைக்கிற அளவு மூணே கால் இன்ச்சு. இந்த பட்டியின் உயரமான ரெண்டே கால் இன்ச் அளவுக்கு இங்கேயே மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணி பட்டி வரைகிறோம். நம்மளோட இந்த மூணே கால் இன்ச்சு லெஸ் பண்ண அளவை இதுல நாம மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் கைக்குழி கீழ் உயரம் ஆறே கால் இன்ச்சு, அஞ்சே முக்கால் பிளஸ் அரை. இனிமே நாம இதுல இருந்து டாட்டுக்கு எடுக்க வேண்டிய ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த கழுத்து கீழ் உயரத்தை இதோட இணைக்கிறோம். இந்த அளவு கூடும்போது, அதாவது இதுல நாம இந்த மாதிரி எல்லாம் வரையும் போது இந்த அளவு கூடுதல் வரும். இந்த அளவு கூடுதல் வர வேணும்னா நாம இப்போ இந்த அளவை கொஞ்சம் கூட்டிக்கிறோம். அதே மாதிரி நம்மளோட டாட் அளவான ஒரு இன்ச்சு ரெண்டு மடங்காக்கி ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இதுல இருந்து கைக்குழி கீழ் உயரத்துக்கு சரிவு வரைகிறோம். சரிவு இப்படி ஸ்ட்ரைட்டா வரையாம இப்படி வளைவு மாதிரி இந்த அளவு கூடும்போது பின் உயரம் கூடும். இந்த இதுல இருந்து இது வரைக்கும் இதை கட் பண்ணி வேஸ்ட் பண்ணிடுவோம், இதை கட் பண்ணி வேஸ்ட் பண்ணிடுவோம். இந்த பிளவுஸ் இவ்வளோ ஹைட்டாக இருக்கும்போது நாம் இதை வேஸ்ட் பண்ணாமல் இருந்தோம்னா பிளவுஸ் ஹைட் ஆகி ஷர்ட் போட்ட மாதிரி இருக்கும். அதனால நாம் வந்து இந்த அளவை வேஸ்ட் பண்ணிடுறோம். பின் இதுதான் பின் உயரத்தை தீர்மானிக்கும் அளவு, இதுதான் கழுத்துக்கு கீழ் பகுதியை தீர்மானிக்கக்கூடிய அளவு. மார்பு சுற்றளவு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு, மேல் அகலம் முப்பத்தி மூணு இன்ச்சு. இந்த முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி மூணு இன்ச்சு கழிச்சா கிடைக்கிற அளவு ரெண்டு இன்ச்சு. இதுல நான்கில் ஒரு பகுதி அரை இன்ச்சு. அரை இன்ச்சு கழுத்து பகுதியில எடுத்துக்கிறோம். எடுத்து சரிவு வரைஞ்சுக்கிறோம். இப்படி சரிவு வரையும் போது இந்த அகலம் குறைஞ்சிரும். இதுல நாம வந்து கழுத்து அகலம் ஏன் விரிவா எடுத்திருந்தோம், அதாவது கழுத்து கீழ் பகுதியில ஏன் விரிவா எடுத்திருந்தோம்னா நமக்கு இனிமே ஓப்பன் பீஸ் வைக்கும்போது காய் இன்ச்சு போகும். அப்படி இருக்கும்போது இப்படி ஒடுக்கி எடுத்தோம்னா வி ஷேப்ல இருக்கும். இப்படி ஒடுக்கி வரைஞ்சோம்னா வி ஷேப்ல இருக்கும். அதனாலதான் இந்த முன் கழுத்து மட்டும் விரிவா எடுத்துக்கிறோம். பின் உயரம் பின் உயரம் பதிமூணு இன்ச்சு. இதுக்கு கூட ரெண்டு இன்ச்சுல இருந்து ரெண்டரை இன்ச்சு வரைக்கும் உயரம் கூடுதலா எடுத்துக்கிறோம். பதினஞ்சரை இன்ச்சு உயரம் எடுத்துக்கிறோம். அகலம் முன் அகலத்தை மாதிரியே பின் அகலமும் எடுத்துக்கணும். கழுத்து அகலம், ஷோல்டர், கைக்குழி எல்லாமே முன் அகலத்தை மாதிரி தான் பின் அகலமும் இருக்கும். டூ பாயிண்ட் நைன் கழுத்து அகலம், ஷோல்டர் மூணு இன்ச்சு, கைக்குழி அஞ்சரை இன்ச்சு, பின் கழுத்து உயரம் எட்டு இன்ச்சு. இது நபருக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இதுல வந்து நாம வந்து கழுத்து உயரம் கூடும்போது கழுத்து எப்படி ஒடுக்கி கூட வரைஞ்சிக்கலாம். ஆனா ரவுண்ட் ஷேப் மாறக்கூடாது, இப்படி ஒடுக்கி கூட வரைஞ்சிக்கலாம். ஏன் பின் கழுத்து ஒடுக்கி வரைகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்படி குனியும் போது கழுத்து வந்து அப்படியே விரிவடையும். அதனால நம்ம அந்த சமயம் கழுத்து வந்து இன்னும் அகலமா ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சின்ன வடிவத்துல போட்டிருந்தோம், அதாவது இந்த மாதிரி ஒடுக்கி வரைஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த ரவுண்ட் ஷேப்பு அழகா கிடைக்கும். பின் துண்டை ஃபோல்டா எடுத்துக்கிறோம். கை நீளம் மடிப்போட சேர்த்து ஏழு இன்ச்சு. கை அகலம் நமக்கு கைக்குழி சுற்றளவு எயிட் பாயிண்ட் ஒன், அதாவது இந்த அளவு இது வரைக்கும் எயிட் பாயிண்ட் ஒன், இதோட சேர்த்து நைன் பாயிண்ட் ஒன்க்கு வரணும். அதனால நான் கை அகலத்தையும் நைன் பாயிண்ட் ஒன்க்கு வரைஞ்சேன். வரையும் போது இந்த கையின் கைக்குழி வரைஞ்சதுக்கு அப்புறம் இந்த அளவு நைன் பாயிண்ட் சிக்ஸ் இருந்தது. இந்த அளவு நமக்கு நைன் பாயிண்ட் ஒன் தான் வரணும். நைன் பாயிண்ட் ஒன் வரும்போது இந்த கை அகலம் எயிட் பாயிண்ட் சிக்ஸ் எடுத்தா இந்த அளவு கரெக்டாக வருது. அதனால எயிட் பாயிண்ட் சிக்ஸ் எடுத்திருக்கிறேன். கையின் கைக்குழி ரெண்டே முக்கால் இன்ச்சு. கையின் கைக்குழி ரெண்டே முக்கால் ரெண்டரை இன்ச்சுலேருந்து மூன்றரை இன்ச்சு வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் இதில் ரெண்டே முக்கால் எடுத்திருக்கிறேன். அதாவது இந்த வளைவு இந்த கைக்குழி வளைவோட பொருந்துற மாதிரி எடுக்கணும். இந்த அளவு தையலோட சேர்த்து இந்த ஒன் இன்ச்சோட சேர்த்து நைன் பாயிண்ட் ஒன் வரும். இந்த அளவு இப்போ நைன் பாயிண்ட் ஒன் இருக்கு. கை அகலம் எயிட் பாயிண்ட் சிக்ஸ், கை சரிவு அரை இன்ச்சு, கை நீளத்தை ஃபோல்டாக எடுத்துக்கிறோம். ஓப்பன் பீஸ் பிளவுஸில் முன்துண்டுல பட்டி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அளந்து நம்ம எடுத்துக்கலாம்.